போலாமா? போலாமா? அனைவருக்கும் காலை வணக்கம். திருச்சிராப்பள்ளி மத்திய பேருந்து நிலையத்தை முனையமாக கொண்டு இயக்கப்படும் அனைத்து புறநகர் பேருந்துகள் மற்றும் நகர பேருந்துகளும் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி முதல் மாற்றம் செய்யப்படுகிறது. அதன் விவரங்கள்: விரைவு பேருந்துகள் மற்றும் புறநகர் பேருந்து மட்டும் ஃபர்ஸ்ட் நான் ரூட் சொல்லிடுறேன். சென்னை, திருப்பதி, வேலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரி மார்க்கம், இதெல்லாம் ஒரே ரூட் எடுக்கிற பஸ்ஸஸ், நம்ம சிட்டிக்குள்ள வர பஸ்ஸஸ். மேற்கண்ட வழித்தடங்களில் திருச்சி நோக்கி வரும் அனைத்து பேருந்துகளும் நம்பர் ஒன் டோல்கேட்டு, பழைய பால்பண்ணை வழியாக பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு செல்ல வேண்டும். எக்ஸிஸ்டிங் ரூட்டே தான். நம்பர் ஒன் டோல்கேட் பழைய பால்பண்ணை வழியாக போறாங்க. ரிட்டர்ன் போகிறப்ப அதே ரூட்டு தான். தஞ்சாவூர், கும்பகோணம், வேளாங்கண்ணி மற்றும் காரைக்கால் மார்க்கம் வருகிற பேருந்துகள் அனைத்தும் தூவாக்குடி, திருவெறும்பூர், பழைய பால்பண்ணை, டிவிஎஸ் டோல்கேட், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக நம்ம பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திற்கு வர வேண்டும். பஞ்சப்பூர்லேருந்து கிளம்புறப்பையும் அதே ரூட்டு தான். டிவிஎஸ் டோல்கேட், பழைய பால்பண்ணை வழியாக திரும்பி செல்ல வேண்டும். நாமக்கல், சேலம் மற்றும் பெங்களூரு மார்க்கம் வரும் பேருந்துகள் அனைத்தும் நம்பர் ஒன் டோல்கேட், பழைய பால்பண்ணை, டிவிஎஸ் டோல்கேட், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு செல்ல வேண்டும். பஞ்சப்பூர்லேருந்து திரும்புறப்ப T V S tollgate, number one tollgate வழியாக திரும்பி செல்ல வேண்டும். இதில் இருக்கிற ஸ்டாப்ஸ் எல்லாமே எக்ஸிஸ்டிங் ரூட்டோட ஸ்டாப்ஸ் அப்படியே தான் நம்ம மெயின்டைன் பண்ணியிருக்கோம். எந்த ஸ்டாப்ஸும் நம்ம குறைக்கல. புதுக்கோட்டை, அறந்தாங்கி மற்றும் ராமேஸ்வரம் மார்க்கம் மேற்கண்ட வழித்தடங்களில் திருச்சி நோக்கி வரும் அனைத்து பேருந்துகளும் விமான நிலையம், டிவிஎஸ் டோல்கேட், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் வரை செல்ல வேண்டும். பஞ்சப்பூரிலிருந்து இதே வழித்தடத்தில் திரும்ப செல்ல வேண்டும். கரூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மார்க்கம் மேற்கண்ட வழித்தடங்களில் திருச்சி நோக்கி உள்வரும் அனைத்து பேருந்துகளும் சத்திரம் பேருந்து நிலையம், கரூர் புறவழிச்சாலை, சாஸ்திரி சாலை, மாவட்ட நீதிமன்றம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வ உ சி சாலை, மத்திய பேருந்து நிலையம், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக பஞ்சப்பூர் வந்தடைய வேண்டும். பஞ்சப்பூரிலிருந்து இதே வழித்தடத்தில் திரும்ப செல்ல வேண்டும்.
மணப்பாறை, திண்டுக்கல், பழனி மற்றும் குமுளி மார்க்கம் மேற்கண்ட வழித்தடங்களில் திருச்சி நோக்கி வரும் அனைத்து பேருந்துகளும் கருமண்டபம், மன்னார்புரம் ரவுண்டானா வழியாக பஞ்சப்பூர் வந்தடைய வேண்டும். இவை பஞ்சப்பூரிலிருந்து இதே வழித்தடத்தில் திரும்பி செல்லுதல் வேண்டும். மதுரை, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி மார்க்கம் வரும் பேருந்துகள் அனைத்தும் நேரடியாக பஞ்சப்பூருக்கு வந்து அதே வழியாக திரும்ப செல்ல வேண்டும். நகர பேருந்துகள், சிட்டி பஸ்ஸஸ். மத்திய பேருந்து நிலையத்தை முனையமாக கொண்டு இயக்கும் அனைத்து நகர பேருந்துகளும் மத்திய பேருந்து நிலையம் மன்னார்புரம் வழியாக பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு செல்ல வேண்டும். மத்திய பேருந்து நிலையம் மற்றும் மன்னார்புரம் வழியாக மத்திய பேருந்து நிலையம் மற்றும் மன்னார்புரம் வழியாக புது பேருந்து நிலையத்தை அடைய வேண்டும். இவை பஞ்சப்பூரிலிருந்து கிளம்பும் போது இதே வழித்தடத்தில் திரும்ப செல்லலாம். மன்னார்புரம் ரவுண்டானா மத்திய பேருந்து நிலையம், அப்புறம் பழைய ரூட், எக்ஸிஸ்டிங் ரூட் என்ன இருக்கோ. மத்திய பேருந்து நிலையத்தின் சுற்றுப்பகுதிகளில் ஆம்னி பேருந்துகள், சுற்றுப்பகுதிகளில் ஒப்பந்த ஊர்தி ஆம்னி பேருந்துகள் நிறுத்தி பயணிகளை ஏற்றக்கூடாது. இவை முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்திற்கு அருகில் தற்காலிகமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள லாங் டேர்ம் பார்க்கிங் பேல அவங்க பேசஞ்சர்ஸை லோடிங் அண்ட் அன்லோடிங் பண்ணிக்கலாம். என்ட்ரி அண்ட் எக்ஸிட். அனைத்து பேருந்துகளும் பேருந்து முனையத்திற்கு உள்வரும் போது காவல் சோதனை சாவடி இரண்டு வழியாக பேருந்து முனையத்தின் பின் வழியாக உள்ளே வர வேண்டும். இதை எல்லா டிரைவர்ஸுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். பப்ளிக்கு முன்னாடி என்ட்ரன்ஸும் இருக்கு, பின்னாடி என்ட்ரன்ஸும் இருக்கு. பேருந்து முனையத்திலிருந்து வெளி செல்லும் அனைத்து பேருந்துகளும் தேசிய நெடுஞ்சாலை மதுரை மார்க்கம் தவிர்த்து தேசிய நெடுஞ்சாலை வழியாக பஞ்சப்பூர் சந்திப்பு வரை சென்று you turn அடித்து செல்ல வேண்டும். என்ட்ரி வந்து பின்னாடி புதுக்கோட்டை ரோடு வழியா, எக்ஸிட் வந்துட்டு மதுரை மார்க்கம் மட்டும் ஸ்ட்ரைட்டா போயிடுவாங்க. மிச்ச பேருந்துகள் எல்லாமே பஞ்சப்பூர்ல you turn அடிச்சு இது இருக்கும். இப்ப பயணிகளுக்கான வசதிகள் குறித்து ஒரு சிறு குறிப்பு. திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து முனையத்திற்கு வந்து செல்லும் பயணிகளின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான உணவு, சிற்றுண்டி, தேநீர், காஃபி மற்றும் குளிர்பானங்கள் போன்ற உணவுப் பொருட்கள் விற்பனைக்கு இருபது தேநீர் கடைகள், பனிரெண்டு உணவகங்கள் மற்றும் பத்து ஸ்நாக்ஸ் விற்கிற கடைகள், ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள், அந்த பொருள் அந்த கடைகள் எல்லாமே வந்துட்டு பத்து, மொத்தம் இருபது டீ கடைகள், பனிரெண்டு உணவகங்கள் மற்றும் பத்து ஸ்நாக்ஸ் விற்கும் கடைகள் வந்துட்டு அரேஞ்ச் செய்யப்பட்டிருக்கு. பஞ்சப்பூர் பேருந்து முனையத்தை ஒவ்வொரு மணி நேரமும் சுத்தம் செய்ய, தூய்மையாக பராமரிக்க இருநூத்தி இருபத்தி எட்டு பணியாளர்கள் நியம நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். பயணிகளின் தேவைக்கேற்ப ஆட்டோ, டாக்ஸி மற்றும் இ டாக்ஸி சேவைகள் வழங்குவதற்கு உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு, புதிதாக வரும் பயணிகளுக்கு பேருந்து முனையத்தில் ஹெல்ப் உதவி செய்வதற்காக முப்பது பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்குரிய பயிற்சி வந்து இன்னும் இன்னைக்கு மதியத்திலிருந்து ஸ்டார்ட் பண்றோம். பேருந்து முனையத்திற்குள் நடந்து செல்ல சிரமப்படும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் பயன்பாட்டிற்காக மூன்று எண்ணிக்கையிலான பேட்டரி வாகனங்கள் தயார் நிலையில் உள்ளது. பக்கீஸ், மூணு பக்கீஸும் நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல வச்சிருக்கோம். பேருந்து நிலையத்துல ஒரு மருத்துவ குழு இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும். ஒரு ஆம்புலன்ஸ் வசதியும் அங்க செய்யப்பட்டிருக்கு.
காலையில் சிட்டி சர்வீசஸ் நமக்கு டிஎன்எஸ்டிசி சிட்டி சர்வீசஸ் அஞ்சு மணிக்கு இருந்து ஸ்டார்ட் ஆகுது சிட்டியில் மத்திய பேருந்து நிலையத்தில். புதிதாக நம்ம பஞ்சப்பூர் பேருந்து முனையத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறதுனால அதிக பேசஞ்சர்ஸ் வருவாங்கங்கிறத கருத்தில் கொண்டு சிட்டி பஸ்ஸஸ் காலையில் மூன்று மணிலேருந்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மூன்று மணிலிருந்து மத்திய பேருந்து சாரி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து சிட்டிக்குள்ளே போகும் ஏழு மார்க்கம் இருக்குது. சிட்டிக்குள்ளே ஏழு மார்க்கம் இருக்குது. அந்த ஏழு மார்க்கத்துலேயும் ரூட்ஸ் வந்துட்டு அடுத்த ஒன் மந்த்துக்கு நம்ம நோட்டிஃபை பண்ணியிருக்கோம்.
சார், பிரைவேட் பஸ்லாம் இப்போ உள்ளே வருவாங்களா இல்லையா? அது நேற்று அமைச்சர் சொன்னப்போ கூட நகர பேருந்து நகர பேருந்து தனியார் பேருந்து
ஆம்னி பஸ்.
இல்லை, அவங்க வருவாங்க எல்லாருமே.
வராங்க எல்லாருமே. இப்போ இங்கே பஸ் ஸ்டாண்டு டோட்டலாக உள்ள க்ளோஸ் பண்ணிடுவீங்களா?
இல்லை, அந்த பஸ் ஸ்டாண்ட் நம்ம மத்திய பேருந்து வழியாக வர ரூட்ஸ் எல்லாமே அவங்க they can loading unloading பண்ணிக்கலாம்.
இல்லை, நகர பேருந்து
சார், இப்போ சத்திரம் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரு டவுன் பஸ் வரணும் அப்படின்னா அந்த பஸ் ரூட் எப்படி வரும்? பஞ்சப்பூர் போய் வருமா, இல்லை ஏர்போர்ட் ஸ்ட்ரைட்டாக போகுமா?
சத்திரத்துலேருந்து ஏர்போர்ட்டுக்கு ரூட்டு
ஆமாம் ஆமாம். இப்போ எப்படி வரும்னா junction, Mannarpuram, T V S tollgate, airport அப்படி போகும். சுப்பிரமணியபுரம் ஏர்போர்ட்னு போகும்.
அது அப்படியே தான் போகும்.
அதுக்கு அது கனெக்டிவிட்டி கிடையாது.
நம்ம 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 சத்திரத்தோட எந்த விதமான சர்வீசஸையும் நம்ம வந்துட்டு இப்போ நம்ம எதுவுமே டச் பண்ணல. சத்திரம் பேருந்து நிலையத்தோட மஃப்சல் சர்வீசஸாக இருக்கட்டும், சிட்டி சர்வீசஸாக இருக்கட்டும், எல்லா சர்வீசஸும் they continue as as it is.
As it is.
அந்த அந்த டைம்லைன் அப்படியே மெயின்டைன் செய்யப்படும்.
சார், எக்ஸ்க்ளூசிவா அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கும் இப்போ இருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கும் எக்ஸ்க்ளூசிவா எத்தனை டவுன் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணும்?
சார், இப்போ நம்ம மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து போகிற எல்லா டவுன் பஸ்ஸுமே பஞ்சப்பூர்லேருந்து இப்போ ஆப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பு மத்திய பேருந்து நிலையம் வந்து தான் போகும்.
இப்போ ஒன் ரூட்லாம் வந்து ப்ரைவேட் பஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்போ எல்லாமே வந்து பதினாறாம் தேதி தான் அங்கேருந்து வந்துடணும் இந்த அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம்
இப்போ உள்ள வந்து பஸ் எதுவுமே மொத்தம் பஸ் எதுவும் ஆப்ரேட் பண்ண முடியாது, எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
வெளியில மட்டும் அவுட் சைடில்.
பட் நம்ம சென்ட்ரல் மத்திய பேருந்து நிலையம் வழியாக வர்ற பஸ்ஸஸ் ஒரு ரெண்டு மூணு ரூ ரெண்டு ரூட்ஸ் மட்டும் நமக்கு மத்திய பேருந்து நிலையம் வழியாக வருது சிட்டிக்குள்ளே. அவங்க அங்கே லோடிங் அன்லோடிங் பண்ணிக்கலாம்.
Sir, இப்போ அந்த பொன்மலை பொன்மலைப்பட்டி அந்த மாதிரி ஏரியாலேருந்து பஸ்ஸில் பஞ்சப்பூர் போகணும்னா அவங்களுக்கு எப்படி சார் ரூட்டு? ரெண்டு பஸ் மாறி தான் பஞ்சப்பூர் போகணுமா, இல்லை ஸ்ட்ரைட் பஸ்ஸஸ் எதுவும் வருமா?
அது மட்டும் நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
சார், பஸ் கட்டணங்கள் மாறுமா சார்? பஸ் கட்டணம் மாறுமா? இல்லை, சேம் அதே தான்.
இல்ல சார், இப்போ வந்து நிறைய பஸ் வந்து ரூட் வந்து பஞ்சப்பூர் சொல்றீங்க. இவங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பார்த்தீங்கன்னா வந்து திண்டுக்கல் இந்த பக்கத்துலேருந்து கரூர்லேருந்து வரக்கூடிய பஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் தான் வந்து டிக்கெட் ஃபேர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்து கூடுதலாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூடுதலாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
அப்படின்றப்ப நீங்கள் மதுரை மட்டும்தான் உங்களுக்கு அந்த ரூட் வந்து கம்மியாக அது கட் ஆகுது உங்களுக்கு.
ம்
அப்போ அது குறையுமா இல்லை மற்ற ரூட் கூடுமா?
இருக்கிற பேர் டேரிஃப்ஸே தான் மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கோம் நாங்கள்.
சரி சார், இப்போ சத்திரம் பேருந்து நிலையத்தில் அரியலூர், கடலூர் அந்த பக்கம் எல்லாம் பஸ்ஸு ஆல்ரெடி இருக்கு மப்சரு.
ஓகே,
அது அங்கேருந்து அப்படியே தான்.
சத்திரம் அப்படியே ஆஸ் it is operate ஆகுது.
இப்போ பஞ்சப்பூர்லேருந்து வரவங்க சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு, திரும்ப சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி வந்து மாறிக்கணும்.
ஆமாம்,
அங்கே உள்ள பஸ்ஸஸ் இங்கே அதெல்லாம் மாற்ற
நோ, நம்ம எந்த இதுவும் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஒன்ல நம்ம எதுவும் இல்லை
சார், மூணு வாகனங்கள் வந்து முதியோர் செல்றதுக்காக சொல்லியிருக்கீங்க. அது வந்து மூணு போதுமானதா?
சார். மூன்று போதுமானது, மூன்று போதுமானது. அது ஒரு ஒரு பக்கியிலுமே நம்ம வந்து ஆறு ஏழு பேர் உட்காரலாம், ஏழு பேர் உட்காரலாம். டுவெண்ட்டி ஃபோர் செவன் நம்ம டிரைவர்ஸ் போட்டோம்னா we can run. வேணும்னா கூட இன்னும் ரெண்டு பக்கி ஸ்டாண்ட் பைல நம்ம வச்சிருக்கோம்.
ஃப்ரீயா சார்? அது ஃப்ரீ தான்.
ஆ, ஃப்ரீ தான். பக்கி சர்வீஸ் is free தான். ஓகே,
ஆம்னி பஸ்ஸஸ் வந்து அப்போ பதினாறாம் தேதியிலேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேயே ஏற்றக்கூடாது, அப்படிதானே சார்?
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வெளியே நிற்கக்கூடாது.
இங்கே இல்லை, அங்கே பஞ்சப்பூர்ல நீங்கள் ஒரு இடம் அந்த குறிப்பிட்ட இடம்.
பஞ்சப்பூர்ல லாங் டேர்ம் பார்க்கிங் பேல அவங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கோம்.
இப்போ இங்கே யாரும் பேசஞ்சர்ஸ் யாரையும் அங்கே
சிட்டிக்குள்ள அலௌட் இல்லையா சார்?
எது சார்?
ஆம்னி பஸ் இதுக்கப்புறம் சிட்டிக்குள்ள வரக்கூடாதா?
அவங்க வந்து அந்த சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் லோட் பண்ணுறதா இருந்தால் லோட் பண்ணிட்டு போகணும்.
சார், இப்போ பாதுகாப்பு அம்சங்கள் மற்றபடி அந்த பகுதியில் வேக குறைவு கட்டுப்பாடு ஏதோ வைக்கிறோமா மெயினாக?
எஸ் மேடம், செக்யூரிட்டிக்காக போலீஸ் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு காவலர்களை நியமிச்சிருக்காங்க. டிராஃபிக் ஆங்கிளில் ரெண்டு இடத்துல நமக்கு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, பஞ்சப்பூர் அந்த ஏரியாவில் இருக்கிற you turn plus இந்த போலீஸ் பூத் இருக்கிற இடம், இந்த ரெண்டு இடத்துக்குமே சஃபிஷியன்ட் ஸ்ட்ரென்த்து ப்ளஸ் சிக்னலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்தது
அங்கே தனியாக எதுவும் அவுட் போஸ்ட் ஆல்ரெடி ஒன்று இருக்குது, வேறு எதுவும் உங்கள் ஸ்டேஷன் மாதிரி எதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கிற மாதிரி?
எஸ், பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துக்கு உள்ளேயே ஒரு அலுவலகம் வந்து காவல் துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. பெர்மனண்டான போலீஸ் ஸ்டேஷனுக்கு ப்ரொபோசல் நம்ம கவர்மெண்ட் கிட்ட ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அது இல்லாத அவுட் போஸ்ட் எல்லா என்ட்ரி எக்ஸிட்லையும் அவுட் போஸ்ட் வந்து போலீஸ் இருக்கு. அடுத்தது உங்களுடன் ஸ்டாலின்.
குறுகலா இருக்கும். இந்த ரோடு சஃபிஷியண்டாக இருக்குமா சார்? அந்த என்ட்ரி பாயிண்ட்டே ரொம்ப குறுகலாக இருக்கும். ஆப்போசிட் லாரி
அது மட்டும் ஒர்க் அது மட்டும் ஒர்க் நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த ஒர்க்கு நடந்ததுனால அதை தானே அதை தானே மென்ஷன் பண்ணுறீங்க, அதை ரெஸ்டோரேஷன் பண்ணிடுங்க சார்.
சேஃப்டிக்காக. Yes sir.
நாளை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டு அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற உள்ளது. நமது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் நவம்பர் பதினாலாம் தேதி முடிய மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி ஓரு முகாம்கள், மாநகராட்சிகளில் முப்பத்தி இரண்டு, ஐந்து நகராட்சிகளில் நாற்பத்தி எட்டு, பதினான்கு பேரூராட்சிகளில் இருபத்தி எட்டு, பதினான்கு ஊராட்சி ஒன்றியங்களில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று முகாம்கள், மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி ஓரு முகாம்கள் நடைபெறுவதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் திட்ட முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரை செவ்வாய், புதன், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய கிழமைகளில் மட்டும் ஒரு நாளைக்கு குறைந்தது ஆறு முகாம்கள் வீதம் நூத்தி இருபது முகாம்கள் நடைபெற உள்ளது. இதில் முதல் கட்டமாக மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முகாமுக்காக தன்னார்வலர்கள், மேற்பார்வையாளர்கள், முகாம்கள் மணி மனு பதிவேற்றம் செய்ய கணினி இயக்குபவர்கள்ன்ட்டு ஒரு ஸ்ட்ராங் செட் ஆஃப் டீம் ஒரு முகாமுக்கு ஐம்பது அலுவலர்கள் பக்கமாக நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு மாவட்ட அளவில் மூன்று கட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டு கேம்ப் லொகேஷன்ஸுக்கு அமைச்சிருக்கோம். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் தன்னார்வலர்கள் வீடு வீடாக சென்று அவேர்னஸ் பேம்ப்ளெட்டை எல்லா குடும்பங்களுக்கும் அளிச்சுக்கிட்டு வராங்க. அந்த கேம்ப் அன்னைக்கு வந்து அவங்க they can அவங்க வந்து அவங்களோட கோரிக்கையை வந்து ரிஜிஸ்டர் பண்ணால் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள நம்ம அதுக்கு தீர்வு காண உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இப்போ இதில் முக்கியமாக நகர்ப்புறத்துக்கு பதிமூணு துறைகள் மூலம் நாற்பத்தி மூணு சேவை வழங்குறோம். ஊரகத்திற்கு பதினைந்து துறைகள் மூலம் நாற்பத்தி ஆறு சேவைகள் வழங்கப்படுகிறது. இதுல முக்கியமான சேவைகளை மட்டும் நான் இந்த செய்தியாளர் சந்திப்பில் அடிக்கோடிட்டு விரும்புகிறேன். வருவாய்த்துறையில பட்டா மாறுதல், பெயர் மற்றும் பரப்பு திருத்தம், காலங்கடந்த பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு, புதிய குடிநீர் இணைப்பு ஊரகம் மற்றும் நகர்ப்புறம், புதிய சா பாதாள சாக்கடை இணைப்பு கார்ப்பரேஷன், புதிய சொத்து வரி சொத்து வரி பெயர் மாற்றம், மின்துறை புதிய இணைப்பு பெயர் மாற்றம், புதிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்ட அட்டை, மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை புதியது, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, முதல்வர் காப்பீட்டு திட்டம் புதிய அட்டை. இது மொத்தம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஆறு சர்வீசஸ் இருந்தாலும் இந்த பத்து மிக முக்கியமான சர்வீசஸ் இந்த கேம்ப்ல நம்ம ப்ரொவைட் பண்றோம். இதே கேம்ப்ல நம்ம கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இரண்டாவது கட்டமாக மனுக்களை பெறுவதற்கு நாலு கவுண்டர்ஸும் நம்ம அமைச்சிருக்கோம். ஸோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் நாலு கவுண்டர்ஸ் ஸ்பெசிஃபிக்காக மகளிர் உரிமை தொகைக்காக அமைக்கப்பட்டுள்ளது. அங்கே நாலு கவுண்டரில் எட்டு வாலண்டியர்ஸ் வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மகளிர் அதிகமாக வருவாங்கன்னு எதிர்பார்க்கறதுனால அவங்க காலையில் அப்ளிகேஷன்ஸை மட்டுமே ப்ராப்பராக ஃபில் பண்ணி வாங்கிட்டு டேட்டா என்ட்ரியை ஈவினிங் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ பொதுமக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் உங்கள் மூலியம் உங்கள் மூலியமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் காவல்துறை சார்பாக may I help you booth அனைத்து முகாம்களிலும் அமைக்கப்பட உள்ளது. அதே முகாம்களில் மருத்துவத்துறை சார்பிலும் ஒரு முகாம் அமைக்கப்பட உள்ளது. வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்றவர்களுக்கு சக்கர நாற்கால வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவை பதினைந்து ஏழு முதல் நடக்கும் முகாம்களின் விவரம் நேற்றைய செய்திக்குறிப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று மாதங்களுக்கான பதினான்கு பதினைந்து ஆகஸ்டிலிருந்து பதினான்கு நவம்பர் வரைக்குமான திட்டம் செயல் திட்டம் வந்து இன்னும் இரண்டு ஒரு நாட்களில் வந்து செய்தியாளர்களுக்கு வழங்கப்படும். Thank you.
டூ வீலர் பார்க்கிங்க்கும் சரி, ஃபோர் வீலர் பார்க்கிங்கும் சரி, அதுக்கு தேவையான நபர்கள் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். டூ வீலர் பார்க்கிங்க்கும் ஸ்டாண்டர்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஃபோர் வீலர் பார்க்கிங்க்கும் நம்ம ஸ்டாண்டர்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த ரேட்டு கண்டிப்பாக வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணிவிடுவோம். ஸோ வந்து அந்த பார்க்கிங்ஸில் எந்த இஷ்யூமே இருக்காது. நமக்கு அடிக்குவேட் டூ வீலர் கெப்பாசிட்டியும் இருக்குது. நியர்லி வந்து டூ தௌசண்ட் டூ வீலர்ஸ் நம்ம பார்க் பண்ண முடியும். ஃபோர் வீலர்ஸும் அடிக்குவேட் கெப்பாசிட்டி இருக்குது, அதில் எந்த இஷ்யூஸும் வராது.
சார், மெயின்டெனன்ஸ் வந்து பிரைவேட்டா சார், கார்பரேஷன் டைரக்டா பண்ணணுமா சார் பஸ் ஸ்டாண்டு?
மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த தற்காலிக டைமில் வந்து கார்ப்பரேஷன் தான் ஃபுல்லாகவே பண்ணும்.
சார், இப்போ ஒரு ரிங் ரோடு இருக்கு, அது வந்து அதை யூஸ் பண்றது இல்லையா சார்? இந்த ப- ஏன்னா டவுனுக்குள்ள வந்து அதிகமாக டிராஃபிக்ங்கிறதுக்காக தான் பஸ் ஸ்டாண்டே அவுட் சைடு கொண்டு போனாங்க. ரிங் ரோட்ல ஏதாவது பஸ் ஆப்ரேட் பண்ற ஐடியா இல்லையா?
எந்த ரோடு சார்? அந்த துவாக்குடி ரோடு சொல்கிறீங்க
ஆ
சார்? அது சார் இப்போ நமக்கு பஸ் ஸ்டாண்ட் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறப்ப எக்ஸிஸ்டிங்காக இப்போ நம்ம டிவிஎஸ் டோல்கேட்டில் பல பேர் இறங்கி ஏறுவாங்க, அங்கேயே பார்க்கிங்லாம் இருக்குது. ஸோ நம்ம பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப எடுத்தோடனே மேஜர் சேஞ்சஸ் எதுவும் பண்ணாமல் எக்ஸிஸ்டிங் ரூட்டில் இருந்துட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டு கொண்டு போகிறது தான் மக்களுக்கு வந்து சிரமத்தை குறைக்கும். இனி வரும் காலங்களில் சிட்டி பெருக பெருக புது புது நம்ம ரிங் ரோடில் நம்ம பஸ்ஸஸை நம்ம கொண்டு வரக்கு ஏற்ப ஆயத்தம் பண்ணலாம். முதல்ல பண்ணுறப்ப எவ்வளோக்கு எவ்வளோ மக்களுக்கு வந்துட்டு அந்த புது இடத்துக்கு போகிறத வந்து எவ்வளோ ப்ளசண்ட்டாக எவ்வளோ இன்கன்வீனியன்ஸ் இல்லாமல் நம்ம பண்ணணுமோ அதற்குரிய நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் மாநகராட்சி ஆணையரும் முன்னின்று செஞ்சுட்டு இருக்கோம்.
Sir another ring road, அதாவது அந்த பஞ்சப்பூர் டு ஜீயபுரம், அதாவது டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா சார்?
பஞ்சப்பூர்லேருந்து
சார் அது இன்னொரு இதில் சொல்கிறேன், அது செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன்.
சார், பஞ்சப்பூர்லேருந்து நம்ம மத்திய பேருந்து நிலையம் வர்றதுக்கு பஸ் ஃபேர் இப்போ தனியாக அதுக்கு எப்படியும் என்ன மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்?
அது ஸ்டாண்டர்ட் ரேட்டு தான் சார். ஸ்டாண்டர்ட் ரேட்டு தான் உங்ககிட்ட நான் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கிட்டு அது என்ன ரேட்டுன்னு நான் கொடுத்துறேன்.
பஸ் லிஸ்ட் கொடுத்துருங்க சார்.
இப்போ ப்ரெஸ் ரிலீஸ் உங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும்
மத்திய சிறை சிறப்பு முகாமில் மூணு கைதிகள் தொடர்ந்து உண்ணாவிரதத்தில் இருக்காங்க.
சார். அது குறித்து டெப்டி கலெக்டர் தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஓரிரு நாட்களில் அந்த உண்ணாவிரதம் முடிவுக்கு கொண்டு வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.